சொல்லு.
ஐயா, இன்னைக்கு இருக்கிற கேஸ் தட்டுப்பாட்டினுடைய ஒரு நிர்வாகத்தை கருத்தில் கொண்டு எங்களுடைய புதிய கண்டுபிடிப்பான இந்த இன்விட்டி அடுப்பை பயன்படுத்தி தாங்கள் பெரிதும் கேஸ் தொல்லையிலிருந்து விடுபடவும், தங்களுக்கு சிக்கனமான வழிமுறைகளில் இந்த அடுப்பை பயன்படுத்தி மாதம் 1000 ரூபாய் சேமிக்கவும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஆமாம், இந்த அடுப்பை பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு ஒரு மாதமும் 1000 ரூபாய் எனில் வருடத்தில் 10,000க்கு மேற்கொண்டு சேமிப்பு தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
வெறும் 10 ரூபா தான்.
இந்த அடுப்பின் பயன்பாடானது தங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கும், தங்கள் வீட்டில் அதிகப்படியான நபர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு சுடுதண்ணீர் வைக்கலாம். அதே போன்று தாங்கள் கால்நடை வளர்ப்பவர்களாக இருந்தால் கால்நடைகளுக்கு தேவையான தீவன வகைகளை இதில் ரெடி செய்து கொள்ளலாம்.
எல்லா சுப
எல்லா சுப விசேஷத்திற்கும் இந்த அடுப்பு தங்களிடம் இருந்தால் நீங்கள் யாருடைய உதவியின்றி நீங்களே சமையல் செய்து கொள்ளலாம். இந்த அடுப்பு மிகவும் எளிமையாக தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கட்டைகள், குப்பைகள் மற்றும் தங்களுக்கு உதவாத எரியூட்டக்கூடிய பொருட்களை இதில் போட்டு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த அடுப்பினுடைய முக்கியமான வேலையே கேஸில் 1 மணி நேரம் செய்யக்கூடிய பணியை இது 20 நிமிடங்களில் முடித்து கொடுக்கிறது. ஆகவே ஒரு மாதத்திற்கு 3 சிலிண்டர்கள் செலவு செய்யக்கூடிய வீட்டில் இந்த அடுப்பு இருந்தால் உங்களுக்கு ஒரு சிலிண்டர் வாங்கும் தொகையிலேயே அனைத்து வேலைகளும் முடிந்துவிடும். முக்கியமாக இதற்கு தேவைப்படும் புளோயர் கரண்ட் மூலமாக செல்கிறது. கரண்ட் இல்லாத இடங்களில் தாங்கள் லோ பேட்டரியை வைத்து பேட்டரி மூலமும் இயக்கிக் கொள்ளலாம். இதற்கு அதிகப்படியான களவு செலவாவதில்லை. இதற்கு தேவையான மின்சாரம் ஒரு மொபைல் சார்ஜ் செய்வதற்கு எவ்வளவு கரண்ட் எடுக்கப்படுமோ அந்த அளவுக்கு தான் கரண்ட் எடுக்கப்படும். ஆகையால் மாதா மாதம் கரண்ட் தொல்லையும் உங்களுக்கு இருக்காது. கரண்ட் இல்லாத இடங்களிலும் இந்த எங்களுடைய இன்வெர்டர் அடுப்பை பயன்படுத்தலாம். அதற்கு 2 வீலர் பேட்டரி இருந்தாலே போதும். பேட்டரி மூலமும் இந்த புளோயரை இயக்கலாம். இதனுடைய பயன்பாடு யாரேனும் பார்க்க வேண்டும் என்றால் எங்களுடைய வள்ளலார் தர்மசாலையில் தினந்தோறும் இந்த அடுப்பு கூட்டி எரியப்படுகிறது. தினமும் 100 அன்பர்களுக்கு அன்னதானங்கள் இதன் மூலம் தயாரிக்கப்படுகிறது. இதனுடைய பயன்பாட்டை பார்க்க விரும்புவோர் நேரடியாக தெள்ளார் வள்ளலார் தர்மசாலையில் வந்து பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேவைப்படுவோர் இந்த அடுப்பினை எங்களிடம் கேட்டால் நாங்கள் உங்கள் இல்லங்களுக்கே வந்து டெமோ செய்து காண்பித்து உங்களுக்கு திருப்தியானவுடன் நீங்கள் பணம் தந்தால் போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக அன்னதான கூடங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோவில்களுக்கும் ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துறதுக்கும் இந்த அடுப்பு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.